ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம் இது நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஸ்லோகம். இது எப்படி பாருங்க. மாலின்யம் ஆஸ்ருதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகயசுதா கலக உத்திதேன சுத்திம் பராம் அபிஜகாம வசுந்தரேயம் த்வத்தஹ க்ஷணாம் நிபதிதைஹ அபிஷேகதோயைஹ. மாலின்யம் ஆஸ்ருதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகயசுதா கலக உத்திதேன சுத்திம் பராம் அபிஜகாம வசுந்தரேயம் த்வத்தஹ க்ஷணாம் நிபதிதைஹ அபிஷேகதோயைஹ. நிபதிதைஹ அபிஷேகதோயைஹ விழறது, தெளிச்சுதுன்னு விழ நிபத்திதுன்னா விழறது. ஸோ அபிஷேக தீர்த்தம் கீழே விழுந்த அபிஷேக தீர்த்தம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். க்ஷணம் கொஞ்ச நாளைக்கு விழுந்தது, அது என்ன பண்ணித்துன்னு நம்மளுக்கு இப்போ தெரிய போகிறது. ஸ்லோகம் அப்படி இருக்குது, அர்த்தம் அப்படி இருக்குது. மணிபாத ரக்ஷே மணிபாத ரக்ஷையே கேகய சுதா கலக உத்தித்தேன. கேகயராஜன் மகளான கைகேயி, அதனால் கேகய சுதா கேகய சுதா கலக உத்தித்தேன கைகேயின் கலகத்தின் காரணமாக மாலின்யம் பங்கேன ஆஸ்ரிதவதி பாவச்சேற்றில் அழுந்திய வசுந்தரேயம் பூமி பிராட்டியை. இந்த பங்கேனங்கிறது சேறு, அதுலேருந்து காப்பாற்றும்படியாக மாலினம்னு மாலின அழுக்கு. ஸோ மாலினம் பங்கேன பாவச்சேற்றில் விழுந்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. பூமி பிராட்டி வசுந்தராயாம் பூமி பிராட்டியை க்ஷணாம் நிபதிதைஹி ஒரு சிறிது நேரத்திற்கே தெளி பூமியின் மேல் தெளித்த, பூமியின் மேல் விழுந்த, அது அவன் யாரும் தெளிக்கலை, அதுவாகவே கீழே வந்து சேர்ந்தது. எது? அபிஷேக தீர்த்தம். அதான் க்ஷணாம் நிபதிதைஹி சிறிது நேரத்திற்கு பூமியில் மேல் தெளித்த துவத்தகா உமக்கு நடந்த அபிஷேக தோயைஹி அபிஷேக தீர்த்தம் திருமஞ்சன தீர்த்தத்தால் பராம் சுத்திம் அபிஜகாம உயர்ந்த பரிசுத்தத்தை கிடைக்கும்படி செய்தீர். பராம் பராம்னு மிக உயர்ந்த சுத்தின்னா புரியுறது பரிசுத்தம், அதை வந்து சிக்கும் பூமிக்கு வந்து சேரும்படியாக செய்தது உம்முடைய அபிஷேக தீர்த்த நீர். அதான் சொல்கிறேன், அர்த்தமாக நினைக்கிறேன். அது கைகேயினுடைய கலகத்தினால் இந்த உலகம் பாவச்சேற்றில் அழுந்தியது. அப்போ இவருக்கு திரு பாதுகைக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. அந்த திருமஞ்சன தீர்த்தம் தரையில் விழ இந்த தரை அந்த பாவமெல்லாம் போய் சுத்தமாயிற்று அப்படின்னு பொதுவாக அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்லோகம் படிக்கலாமா? மாலின்யம் ஆஸ்ரிதவதி மணிபாதரக்ஷே பங்கேன கேகயசுதா கலக உத்திதேன சுத்திம் பராம் அபிஜகாம வசுந்தரேயம் த்வத்தः க்ஷணாம் நிபதிதைः அபிஷேகதோயைः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.